வணக்கம். ஜே கே செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். எரிபொருள் விடயம் தொடர்பில் நாடாளுமன்ற அமர்வில் அமளி துமளி. தற்போதைய அரசாங்கம் ஒப்படைக்கப்பட்ட பொறுப்புகளை முழுமையாக நிறைவேற்ற வேண்டுமென முன்னாள் ஜனாதிபதி வலியுறுத்தல். காதல் விவகாரம் காரணமாக சமூக ஊடகங்களில் பிரபலமான யுவதி தவறான முடிவெடுத்து உயிரிழப்பு. முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் தலைமறைவாகியுள்ளதாக அறிவிப்பு. நாடளாவிய ரீதியில் பதினோரு லட்சத்திற்கு மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் உள்ளதாக அறிவிப்பு. அமெரிக்க ஜனாதிபதி மற்றும் யுக்ரைன் ஜனாதிபதிக்கிடையில் கருத்து மோதல். சேவையில் இருந்து விலகுவதாக ஸ்கைப் நிறுவனம் அறிவிப்பு. சமூக வலைத்தளங்களில் மிகவும் பிரபல்யமான ஹம்பாந்தோட்டை பிரதேசத்தைச் சேர்ந்த இளம்பெண் ஒருவர் தவறான முடிவெடுத்து தனது உயிரை மாய்த்துள்ளார். வலஸ்முல்ல பகுதியைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயதான இமாஷி ஹெட்டியாராச்சி என்ற இளம்பெண்ணே இம்முடிவை எடுத்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சமூக வலைத்தளத்தில் மிகவும் பிரபல்யமான குறித்த பெண் காதல் விவகாரத்தினால் ஏற்பட்ட மன உளைச்சல் காரணமாக தவறான முடிவெடுத்து தனது உயிரை மாய்த்துள்ளமை ஆரம்பகட்ட விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. வலஸ்முல்ல தயாரத்ன வீதியிலுள்ள தனது வீட்டிலுள்ள மரம் ஒன்றில் குறித்த யுவதி தூக்கிட்டு தனது உயிரை மாய்த்துள்ளார். டிக்டாக் சமூக வலைத்தளத்தில் மிகவும் பிரபல்யமான இமாஷி அதிகளவிலான விசிறிகளை கொண்ட இளம்பெண் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். எவ்வாறாயினும் உயிரை மாய்த்துக் கொள்வது பிரச்சினைக்கு ஒருபோதும் தீர்வாக அமையாது எனவும் இவ்வாறு தவறான முடிவுகளை எடுப்பது தவிர்க்கப்பட வேண்டும் எனவும் போலீசார் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளனர். வெளிநாடுகளில் எமது நாட்டின் கௌரவம் கடவுச்சீட்டில் தங்கியிருக்கின்ற போதிலும் கடவுச்சீட்டில் முப்பது மற்றும் முப்பத்தி ஓராம் பக்கங்களில் ஆங்கிலத்தில் எழுதப்பட்டிருக்கும் பெயர்களில் எழுத்துப்பிழை இருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். அத்துடன் இவ்விடயம் தொடர்பில் இதுவரை அவதானிக்கப்படாது கடவுச்சீட்டு அச்சிடப்பட்டு விநியோகிக்கப்பட்டுள்ளமை தொடர்பிலும் முஜிபுர் ரஹ்மான் விசனம் வெளியிட்டுள்ளார். நாடாளுமன்றில் நேற்று இடம்பெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டம் மீதான குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். பழைய கடவுச்சீட்டில் முதலாம் பக்கத்தில் பாதுகாப்பு இலக்கம் பொறிக்கப்பட்டுள்ளது. முதலாம் பக்கம் அச்சிடப்படும் போது அந்த இலக்கம் அச்சிடப்பட்டு வருகின்றது. எனினும் புதிய கடவுச்சீட்டில் குறித்த பாதுகாப்பு இலக்கம் கடவுச்சீட்டின் தனிப்பட்ட தகவல் அடங்கி இருக்கும் பக்கத்திலேயே காணப்படுகின்றது. குறித்த பக்கத்தை மாற்றியமைத்து மோசடிகளில் ஈடுபட வாய்ப்புகள் அதிகம் காணப்படுகின்றன. இது தொடர்பில் யாராவது நீதிமன்றம் சென்றால் அரசாங்கத்திற்கு இக்கடவுச்சீட்டுகளை நீக்க வேண்டி ஏற்படும். பழைய கடவுச்சீட்டிற்கு செலவழித்ததை விட மேலதிகமாக பணம் செலுத்த வேண்டியுள்ளது. இவ்வாறு இன்னும் பல குறைபாடுகள் புதிய கடவுச்சீட்டில் காணப்படுகின்றன. வெளிநாட்டு கடவுச்சீட்டு விநியோகிப்பதில் ஏற்பட்டுள்ள பிரச்சினை இன்றும் தொடர்ந்து வருகின்றது. அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஐந்து மாதமாகியும் இவற்றை திருத்த முடியாமல் போயிருப்பதாக முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தனது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை கௌசல்யா நரேன் என்ற பெண்ணுக்கு விட்டுக் கொடுக்க உள்ளதாக அர்த்தப்படும் வகையிலான பேஸ்புக் பதிவொன்றை வெளியிட்டுள்ளார். கடந்த தேர்தலில் சுயேட்சை குழுவில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற அர்ஜுனா தற்போது நாடாளுமன்ற உறுப்பினராக காணப்படுகின்றார். எனினும் அவர் பதவி விலகுவாராக இருந்தால் அவரது அணியில் போட்டியிட்டு இரண்டாவது அதிக வாக்குகளை பெற்ற கௌசல்யாவிற்கு அந்த பதவி கிடைக்கப்பெறும். எவ்வாறாயினும் அர்ஜுனாவும் இந்த பதிவில் மறைமுகமாக தாம் பதவி விலகப் போவதாக குறிப்பிட்டுள்ளாரே தவிர நேரடியாக எதனையும் விளக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஃபெராரி உரிமம் உள்ள ஒருவர் எல்ஃபோர்ட் உள்ளவர்களுடன் நேரத்தை செலவிடுவதில்லை என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்திற்கு மீண்டும் திரும்புவதற்கான தனது நோக்கம் குறித்து ஊடகவியலாளர்கள் குழு எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் வகையில் முன்னாள் ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். கொழும்பில் உள்ள புதிய ஜனநாயக முன்னணி அலுவலகத்தில் இடம்பெற்ற இளம் வழக்கறிஞர்கள் கூட்டத்தை தொடர்ந்து ரணில் மீண்டும் நாடாளுமன்றத்திற்கு திரும்ப உள்ளதாக ஊடக அறிக்கைகளை மேற்கோள் காட்டி பத்திரிகையாளர்கள் ரணில் விக்ரமசிங்கவிடம் இந்த கேள்வியை எழுப்பியிருந்தனர். இதற்கு பதிலளித்த முன்னாள் ஜனாதிபதி எல்ஃபோர்ட் நாடாளுமன்றில் உறுப்பினராகும் எண்ணம் தனக்கு இல்லை என ஐக்கிய தேசிய கட்சியின் செயற்குழுவிற்கு தெரிவித்ததாக தெரிவித்துள்ளார். நாடு பொருளாதார நெருக்கடிக்குள் சிக்கிய போது தான் ஏற்றுக்கொண்ட சவாலின் வெற்றியினால் பணிவுடன் இருப்பதாக கூறிய முன்னாள் ஜனாதிபதி மக்கள் நாட்டின் பொறுப்பை ஒரு புதிய குழுவிடம் ஒப்படைத்துள்ளதனால் ஒப்படைக்கப்பட்ட பொறுப்புகளை அந்த அணி முறையாக நிறைவேற்ற வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். வத்தளையில் இருந்து லொரியொன்றை திருடி தப்பிச் சென்ற நபரொருவர் கடுவெல நகரத்தை கடந்து சென்ற போது போலீசார் துப்பாக்கிச் சூட்டை நடாத்தி குறித்த நபரை கைது செய்துள்ளனர். வத்தளை பகுதியில் உள்ள பல்பொருள் அங்காடி ஒன்றிற்கு காய்கறிகளை ஏற்றி வந்த குளிரூட்டப்பட்ட லொரியொன்றே இவ்வாறு திருடப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த லொரியின் சாரதி தேநீர் அருந்துவதற்காக பல்பொருள் அங்காடிக்கு அருகிலுள்ள ஒரு இரவு உணவகத்திற்கு முன்பு தனது வாகனத்தை நிறுத்தியிருந்த போது சந்தேக நபர் அல்லொரியை திருடியதாக போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் வீதி தடைகளை அமைத்து லொரியை நிறுத்த முயற்சித்த போதிலும் சந்தேக நபர் லொரியை நிறுத்தாமல் ஓட்டிச் சென்றுள்ளார். இதன்படி போலீசார் லொரி மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியதுடன் சந்தர்ப்பத்தின் போது சந்தேக நபர் லொரியில் இருந்து இறங்கி தப்பிக்க முயன்ற போது கைது செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடம் இருந்து உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட கைக்குண்டு ஒன்று மீட்கப்பட்டதாகவும் கைது செய்யப்பட்டவர் களனி பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து வயதுடைய சந்தேக நபர் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். நாட்டின் பல பகுதிகளில் இன்றும் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டருக்கும் அதிகரித்த மழைவீழ்ச்சி பதிவாகும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. கிழக்கு, தென், ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரேலியா, பொலனறுவை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. வட மாகாணத்திலும் அனுராதபுரம் மாவட்டத்தின் பல இடங்களிலும் மழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஊவா, மட்டக்களப்பு, அம்பாறை, மாத்தளை, நுவரேலியா, ஹம்பாந்தோட்டை மற்றும் பொலனறுவை மாவட்டங்களின் சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது.
புனித ரமலான் மாதம் இன்று ஆரம்பமாகின்றது. ரமலான் மாதத்திற்கான தலைப்புரை பார்க்கும் மாநாடு நேற்று கொழும்பு பெரிய பள்ளிவாசலில் நடைபெற்றது. எனினும் புனித ரமலான் மாதத்திற்கான தலைப்புரை நேற்று தென்படவில்லை என கொழும்பு பெரிய பள்ளிவாசல் அறிவித்தது. இதன்படி இன்று மஹ்ரிப் தொழுகையுடன் புனித ரமலான் மாதம் ஆரம்பமாகின்றது. நாளை காலை முதல் இலங்கை வாழ் முஸ்லிம் மக்கள் புனித ரமலான் மாதத்திற்கான நோன்பை நோட்பார்கள் எனவும் கொழும்பு பெரிய பள்ளிவாசல் அறிவித்துள்ளது. நீதித்துறை அமைப்பில் அதிக எண்ணிக்கையிலான வழக்குகள் நிலுவையில் இருப்பதனால் தீர்ப்புகள் வழங்குவதில் ஏற்படும் குறிப்பிடத்தக்க தாமதம் குறித்து நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பிற்கான அமைச்சர்கள் ஆலோசனைக் குழு விவாதித்துள்ளது. இதன்படி உயர் நீதிமன்றத்தில் ஐயாயிரத்து எழுநூற்று எண்பத்தி ஐந்து வழக்குகளும், மேன்முறையீட்டு நீதிமன்றில் நான்காயிரத்து ஐநூற்று எழுபத்தி இரண்டு வழக்குகளும், குற்றவியல் வழக்குகள் விசாரிக்கப்படும் உயர் நீதிமன்றில் ஆறாயிரத்து இருநூற்று எண்பத்தி ஆறு வழக்குகளும், வணிக உயர் நீதிமன்றில் ஆறாயிரத்து நூற்று நாற்பத்தி ஆறு வழக்குகளும், சிறப்பு மூன்று நீதிபதிகள் நீதிமன்றில் மூன்று வழக்குகளும், மாவட்ட நீதிமன்றில் இரண்டு லட்சத்து அறுபத்தி இரண்டாயிரத்து அறுநூற்று அறுபத்தி ஐந்து வழக்குகளும், குழந்தைகள் நீதிமன்றில் ஆயிரத்து இருநூற்று அறுபது வழக்குகளுமாக மொத்தமாக பதினோரு லட்சத்து முப்பத்தி ஓராயிரத்து எண்ணூற்று பதினெட்டு வழக்குகள் நிலுவையில் உள்ளதாக குறித்த அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இலங்கை நீதிபதிகள் நிறுவனத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் அதிகாரிகள் விசாரணை செயல்முறையை நெறிப்படுத்துவதற்கான ஒரு திட்டம் ஏற்கனவே நடைபெற்று வருவதாகவும் இது தொடர்பாக நீதிபதிகளுக்கு பயிற்சி அளிக்கும் திட்டமும் நடைபெற்று வருவதாக குறிப்பிட்டனர். நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு தொடர்பான அமைச்சர்கள் ஆலோசனைக் குழு நேற்று நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார தலைமையில் முதன்முறையாக நாடாளுமன்றில் கூறிய போது இது குறித்து விவாதிக்கப்பட்டது. சட்டமா அதிபர் துறையின் பணிகளில் பெரும் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இதன்போது சுட்டிக்காட்டினர். நாடு முழுவதிலும் உள்ள போலீஸ் பிரிவுகளில் பெறப்படும் குற்றவியல் வழக்குகளை விசாரிப்பதற்காக சட்டமா அதிபர் திணைக்களத்தின் குற்றவியல் பிரிவில் சுமார் எழுபது அரசாங்க சட்டத்தரணிகள் இணைக்கப்பட்டிருந்ததாகவும் அங்கிருந்த அதிகாரிகள் சுட்டிக்காட்டினர். ஒதுக்கப்பட்ட வழக்குகளை கையாள ஒரு அரசு வழக்கறிஞருக்கு பல வருட அனுபவம் மற்றும் நிபுணத்துவம் இருக்க வேண்டும் எனவும் அவர்கள் சுட்டிக்காட்டினர். நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சர் வழக்கறிஞர் ஹர்ஷன நாணயக்கார சட்டமா அதிபர் திணைக்களத்தின் பங்கு மற்றும் தாமதங்கள் குறித்த விவாதம் சிறிது காலம் இடம்பெற்று வருவதாகவும் தற்போதுள்ள வழக்குகளின் எண்ணிக்கையுடன் ஒப்பிடும்போது திணைக்களத்தில் உள்ள சட்ட அதிகாரிகள் போதுமானதாக இல்லை எனவும் சுட்டிக்காட்டினார். சட்டமா அதிபர் துறையின் பங்கு எவ்வித இடையூறும் இல்லாமல் தொடர்ந்து செல்வதை உறுதி செய்ய அரசாங்கம் அனைத்து சாத்தியமான நடவடிக்கைகளையும் எடுக்கும் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். நாட்டில் நிலவும் எரிபொருள் விவகாரம் தொடர்பில் இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் அமளி துமளி ஏற்பட்டது. இதன்போது எரிபொருள் பற்றாக்குறையை உருவாக்க ஒரு தீய நடவடிக்கை இருப்பதாக ஆளும் கட்சி உறுப்பினர்கள் குற்றம் சாட்டியதை அடுத்து எரிபொருள் விநியோக பிரச்சினை தொடர்பாக நாடாளுமன்றில் அமளி ஏற்பட்டுள்ளது. இக்குற்றச்சாட்டை பிரதி அமைச்சர் அனில் ஜயந்த மற்றும் சபைத் தலைவர் பிமல் ரத்நாயக்க இருவரும் முன்வைத்தனர். இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அதன் பங்குகளை பெறும் நேரத்தில் நிலவும் விலையில் மூன்று சதவீத விலை உயர்வை கணக்கிட முடியும் என அவர்கள் வலியுறுத்தினர்.
வலியுறுத்தியிருந்தனர். அத்துடன் விநியோகஸ்தர்கள் நிகர விலைக்கு விலை உயர்வை விரும்புகின்றார்கள். நீதிமன்ற தீர்ப்பின்படி இதை அனுமதிக்க முடியாது என அமைச்சர் ரத்நாயக்க தெரிவித்தார். சமூக ஊடகங்கள் மூலம் ஒரு பீதி நிலைமை உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் பிரதி அமைச்சர் ஜயந்த தெரிவித்தார். எரிபொருள் பற்றாக்குறை ஏற்படாது என நாங்கள் உங்களுக்கு உறுதி அளிக்கின்றோம் என அவர் குறிப்பிட்டார். எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கயந்த கருணாதிலக, டி வி சாணக்க மற்றும் தயாசிறி ஜயசேகர ஆகியோர் பற்றாக்குறையை தவிர்க்க அரசாங்கம் நிலைமையை கட்டுப்படுத்த வேண்டும் என வலியுறுத்தினர். அரசாங்கம் நிலைமையை தீர்க்க தவறினால் ஞாயிற்றுக்கிழமைக்கு பின்னர் பற்றாக்குறை ஏற்படும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்க தெரிவித்தார். முன்னாள் பொலிஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனின் வீட்டை குற்ற புலனாய்வுத் துறையினர் பரிசோதனைக்குட்படுத்தியுள்ளனர். தேசபந்து தென்னக்கோனை கைது செய்ய மாத்தறை நீதவான் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவின் அடிப்படையில் இச்சோதனை இடம்பெற்றுள்ளது. போலீசார் வீட்டில் சோதனையிட்ட போது முன்னாள் பொலிஸ் மா அதிபர் வீட்டில் இருக்கவில்லை எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி மாத்தறை வெலிகம பகுதியில் உள்ள விடுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவத்தில் போலீஸ் அதிகாரி ஒருவர் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பாக நீதிமன்றத்தினால் மேற்கொள்ளப்பட்டு வரும் விசாரணையின் பிரகாரம் இந்த கைது உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. நீதிமன்ற உத்தரவின் பேரில் முக்கிய நபர் ஒருவரை கைது செய்ய போலீசார் அவரது வீட்டிற்கு சென்றபோது அவர் தலைமறைவாகியிருந்ததாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாடாளுமன்றில் அறிவித்துள்ளார். இன்றோ அல்லது நாளைய தினமோ அவர் சரணடைவார் என தாம் நம்புவதாகவும் ஜனாதிபதி அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் உக்ரைன் ஜனாதிபதி செலன்ஸ்கி ஆகியோர் போரை முடிவுக்கு கொண்டுவர நடத்திய பேச்சு பாரிய சர்ச்சையில் முடிவடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் செலன்ஸ்கி இடையே வெள்ளை மாளிகையில் நடந்த இச்சந்திப்பு கடுமையான வார்த்தை மோதல்களில் முடிவடைந்துள்ளது. இதனை அடுத்து பொருளாதார ஒப்பந்தத்தில் கையெழுத்திடாமலும் வெள்ளை மாளிகையில் நடந்த விருந்தில் பங்கேற்காமலும் செலன்ஸ்கி வெள்ளை மாளிகையில் இருந்து வெளியேறியதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த சந்திப்பில் மூன்றாம் உலகப் போருடன் யுக்ரைன் ஜனாதிபதி சூதாடுகிறார் என அமெரிக்க ஜனாதிபதி தெரிவித்திருந்தார். அத்துடன் தங்களுக்கு நன்றியுடன் இருக்குமாறு அமெரிக்க ஜனாதிபதி யுக்ரைன் ஜனாதிபதியை வலியுறுத்தினார். இதேவேளை ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினுடன் எந்த சமரசமும் இருக்கக்கூடாது என யுக்ரைன் ஜனாதிபதி தெரிவித்தார். இந்த சந்திப்பை அடுத்து சர்வதேச ஊடகம் ஒன்றிற்கு கருத்துரைத்த யுக்ரைன் ஜனாதிபதி அமெரிக்க ஜனாதிபதியுடனான மோதல் இரு தரப்பிற்கும் நல்லதல்ல என குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை அமெரிக்க மற்றும் யுக்ரைன் ஜனாதிபதிகளுடன் பிரித்தானிய பிரதமர் தொலைபேசியில் உரையாடியதாக அவரது பேச்சாளர் தெரிவித்துள்ளார். யுக்ரைனுடன் அசைக்க முடியாத ஆதரவை இதன்போது பிரித்தானிய பிரதமர் வெளிப்படுத்தியதாகவும் பிரித்தானிய பிரதமரின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் முதல் மைக்ரோசாப்ட் நிறுவனம் ஸ்கைப் இணைய சேவையை நிறுத்தவுள்ளதாக அறிவித்துள்ளது. இச்சேவை இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டில் அறிமுகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு மைக்ரோசாப்ட் நிறுவனம் ஸ்கைப் சேவையை வாங்கியிருந்தது. எனினும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் முதல் ஸ்கைப் சேவையில் இருக்காது என ஸ்கைப் தளம் அதன் சமூக ஊடகங்களில் அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டிற்குள் ஸ்கைப் தளத்திற்கு ஐம்பது மில்லியன் மக்கள் பதிவு செய்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.